தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். அன்பு உலகெங்கும் பரவி வாழும் என் தமிழ் இனச் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழன் தமிழன் ஒரு நம்பி நம்பி தோத்து போயிடுறாங்க, அதுதான் ஒரு பிரச்சனை. அன்பு சொந்தங்களே, இந்த ஃபோட்டோவில் மேலே தெரியுறான் பாரு, இவன் கிராசான்னு எனக்கு தெரியல, இவன் ஆம்பளையான்னு எனக்கு தெரியல, இவன் எட்டப்பான்னு எனக்கு தெரியல, காட்டி கொடுக்குறவனும் எனக்கு தெரியல, இவன் கூட்டி கொடுக்குறவனான்னு எனக்கு தெரியல. ஆனால் இவன் பேசினது என்ன நெஞ்சம் பொறுக்க முடியல. தமிழ் தேசியத்தை விமர்சிக்கிறான், தமிழர்களை விமர்சிக்கிறான், தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் ஆம்பளையா அப்படின்னு கேட்குறான். இவன் காணொலி பார்த்தேன், நரம்பு பொடைச்சிருச்சு அப்படியே. நேராக இருந்தா மூக்கில் ரத்தம் உளுந்திருக்கும். சரி, அவன் எங்கேயோ வேறு பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு தமிழர் தேசியம், தமிழர்கள்லாம் வந்து ஆம்பளைங்களாடா அப்படிங்கிறான். நாம் தமிழர் கட்சி 15 வருஷமா என்னடா செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறான். டேய் பாடு, உன்னதா மேலே இருக்கணும் கேட்டுக்கோடா. 15 வருஷமா மக்களோட கூட்டணி, ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு விலை போகலை, தமிழர்களை அடமானம் வைக்கல. 50 பேர் வச்சுட்டு ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கவங்க கூட இன்னைக்கு 400 கோடி பேரம் பேசி இன்னைக்கு கட்சி நடத்துகிறானுங்க. எங்கள் அண்ணா அது செய்யலை. ஜாதி ஓட்டு தீட்டு என்பார். நீ நல்லா இருக்குன்னா ஓட்டு போடுறா, இல்லைன்னா நாசமாக போகணுன்னா போடாமல் போடா அப்படிம்பார். எத்தனையோ அனகாபுத்தூரில் வீடு இடிச்சாங்க, போய் தடுத்து நிப்பாட்டினார். பரந்தூர் விமான நிலையத்தை தடுத்து நிப்பாட்டினார். 3000 ஏக்கர் விவசாய நிலத்தை அழிச்சு விமான நிலையம் ஆக்கிறனார், தடுத்து நிப்பாட்டினார். மலைகளிலே ஆடு மாடு மேய்க்கூடாதுனாங்க, அதையும் முறியடிச்சு வெற்றி கண்டார். அது மட்டும் இல்லாமல் 300 டாஸ்மார்க் நாம் தமிழர் பிள்ளைகள் ஒழிச்சி வெற்றி கண்டார், வெற்றி கண்டார். அதே மாதிரி மீனவர்கள் பிரச்சனை இன்னைக்கு தமிழகத்தில் அவர் மட்டும் தான் பேசிட்டு இருக்கார், வேற யாரும் பேசல. தனி ஒரு மீனவர் படையே ஆரம்பிக்கிறேங்கிறார். இலவசம் ஆடு மாடு மேய்கிறவங்கள அரசு வேலை. சில நாய்கள் எல்லாம் அதுக்கு கமாண்ட் போட்டாங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கெல்லாம் அரசு வேலை அப்படின்னு. சரியா? குருதி கொடை பாசறை 15 வருஷமா தமிழகத்தின் பட்டி தொட்டி முதலாம் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் தனியாக விட்டுருக்காரா, ஆட்சியில் வராத முன்னாடியே ஆம்புலன்ஸ் தனியாக இயங்கிட்டு இருக்குது. குருதி கொடை கொடுத்துட்ருக்காங்க. எத்தனையோ பேர்த்துக்கு மரங்கள் கொடுத்துருக்காங்க. எத்தனையோ இடத்துல மரங்கள் நட்டிருக்காங்க, பணவிதை மரங்கள். சுற்றுச்சூழலை பாதுகாத்து கொண்டு வராங்க.
சொல்லும் பார்க்கலாம். கேரளாவிலேருந்து வர்ற கழிவெல்லாம் நாம் தமிழர்கள் பிள்ளைகள் பிடிச்சு அப்படியே அனுப்பிச்சு விட்ருக்காங்க. மழை வெள்ளம் களவு போகுது, அதையே போராட்டம் நடத்தி வெற்றி கண்டாங்க. இருந்தாலும் இந்த திராவிடர்கள் லைசன்ஸ் என்ற பெயரால் கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க, 15 வருஷம் மக்களோட கூட்டணி, ஆட்சிக்கு வராத முன்னாடியே இவ்வளவு சிறப்பு அம்சங்கள் செஞ்சிருக்கார். அப்படி இருக்கையில உங்க விஜய் என்னடா செஞ்சான் அப்படின்னா, திடீர்னு கட்சி ஆரம்பிச்சான், திடீர்னு மாநாடு போட்டான், திடீர்னு 2026ல சிஎம் ஆவறேன் அப்படிங்கிறான். இது எப்படா முடியும்? இது சாத்தியமாடா? சொல்லு, சாத்தியமா? 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது சமூக உணர்வோட நீ யாருக்கும் உதவி செய்யலையே. இப்போ என்ன நீ பெருசா வந்து அரசியல கிழிக்க போற? திராவிடம் மாடலாமா, தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய கொள்கையாமா. என்ன மயரை போட்டு கிழிக்குது? இது தமிழர் மண், இது தமிழ் தேசியம் தான் இங்க பேச வேண்டும். திராவிடர்கள் ஏற்கனவே பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்தி கொண்டு 60 வருஷமா தமிழர் நிலத்தில் தமிழர்களை அடிமையாக்கி கொண்டு ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிற இந்த திராவிடம் ஏற்கனவே தமிழர்களை சூத்த புண்ணாக்கிட்டு இருக்கிறான். மீண்டும் நீயும் திராவிடனா? ஏண்டா சொல்லுங்க, மீண்டும் நீ திராவிடனா? சரி, நீ மக்களுக்காக எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிற சொல்லு. மக்களோட மக்களோட இருந்து மக்களுக்காக எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிற அது சொல்லு. நீ ஒரே ஒரு போராட்டத்தை சொல்லு. கரூர்ல 41 பேர் இறந்தாங்க. நீ இறந்த உடனே உடனே போய் அந்த இடத்துல நின்று அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருந்தா நீ உண்மையா தலைவன் நான் ஏத்திருப்பேன்டா. ஆனா நீ என்ன பண்ண? அங்க இறந்து கொத்து கொத்தா இறந்து மடிஞ்சு சாகுறாங்க, நீ பிளைட்ல ஏறி போயிட்டே இருக்கிற, மயரா போச்சுன்னு. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மக்களை இடத்துல போய் சந்திச்சு பிரச்சனையை சால்வ் பண்ணுவான், அவன் தான் தலைவன். மக்களுக்கு ஒரு பிரச்சனையா நீ பனையூர் வர சொல்ற, என்ன வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற. நீ மண்டகணம் பிடிச்சவன்டா, எனக்கு எல்லாமே தெரியும். மண்டகணம் பிடிச்சவன் நீ. என்ன தளபதி தளபதிங்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இவன் எந்த நாட்டு தளபதி ஒன்றும் புரியல. எந்த நாட்டுக்கு தளபதி? எந்த நாட்டுக்கு தளபதி? நீ வீட்டுக்கே தளபதி கிடையாது. உன்னுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா உன்னுடைய பர்சனல் பேசக்கூடாது, நான் அரசியல் விதிமா தான் பேசுறேன். அவ்வளவு சாக்கடையா இருக்கு. என்ன செஞ்சிருக்கிற ஒன்னு சொல்லு. நீ செஞ்சதை தமிழர் மக்களுக்காக ஒன்னு சொல்லு, நாங்க அதை ஏத்துக்கிறோம் தமிழர்கள். சொல்லுங்க, ஒன்ன சொல்லு. நீ செஞ்ச சாதனை ஒன்னு சொல்லு. நீ அரசியல்ல வந்து என்ன செஞ்சிருக்கிற? ஒண்ணுமே இல்லை. சொல்லும் பார்க்கலாம். இது எப்படி நாங்க ஒரு தலைவனை என்று ஏற்றுக்கொண்டு வாக்களிக்க முடியும்?
இந்த தமிழக இளைஞர்களும் இதுல இல்லை கொஞ்சம் கூட. ஒன்னா தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கிறியா? சொல்லு பார்க்கலாம். தமிழக இளைஞர் எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கியா? பாலியல் தொல்லை டெய்லி நடக்குது, அதை பற்றி பேசியிருக்கிறியா? கொலை கொள்ளை கற்பழிப்பு டெய்லி நடக்குது, அதை பற்றி பேசியிருக்கிறியா? படித்த இளைஞர் வேலை வாய்ப்பு பற்றி பேசியிருக்கிறியா? சொல்லு. விலைவாசி பற்றி பேசியிருக்கிறியா? எதை பற்றி நீ பேசியிருக்கிற? என்ன செஞ்சிருக்கிற நீ? இல்லை எத்தனை போராட்டம் எடுத்து நடத்தியிருக்கிற நீ? என்னடா இது பைத்தியக்காரமா? திடீர்னு கட்சி ஆரம்பிப்பானாமா, திடீர்னு மாநாடு போட, திடீர்னு சிஎம் ஆமா. என்னடா பைத்தியக்காரங்களாடா? தமிழர் மண்ணுல, தமிழ் தேசிய மண்ணுல கண்ட கண்ட நாய்கள் எல்லாமே வந்து திறந்து விட்டு நாய் ஆகி போச்சு, இடமாகி போச்சா தமிழ்நாடு? கண்ட கண்ட நாய்கள் எல்லாமே வந்து இங்கே நான் ஆட்சி செய்கிறேன், நான் ஆட்சி செய்கிறேன் அப்படிங்கிறீங்க. யார் ஆட்சி செய்கிறீங்க? என்னடா செஞ்சு வச்சிருக்கீங்க தமிழ் மக்களுக்கு? என்னடா செஞ்சு வச்சிருக்கீங்க தமிழ் மக்களுக்கு? நீங்க செஞ்ச சாதனை ஒன்று சொல்லுங்க. ஒண்ணுமே கிடையாது. தளபதி தளபதி எந்த நாட்டுக்குடா தளபதி? எங்களுக்கெல்லாம் தளபதியெல்லாம் இதுதான்டா சமம், இதுக்குதான் சமம் எங்களுக்கு தளபதிங்கிறவன். யாருன்னே அவன் தெரியாது. அவனோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தா அவன் ஒரு இலங்கையை சேர்ந்தவனா இருக்கிறான். தமிழர்களை ஏமாற்றி பொழப்பை நடத்தி கொண்டு தமிழக இளைஞர்களுடைய பணத்தை வாங்கி கொண்டு பல்லாயிரம் கோடி சம்பாரிச்சு கொண்டு ஆணவ பேச்சில் இருக்கிறான். இவன்லாம் ஒரு தலைவன், இவன்லாம் ஒரு தளபதின்னு சொல்லிக்கிறதுல வெக்கக்கேடா இருக்கு, வெக்கக்கேடா இருக்கு. இவன் குடும்பத்தையே இவன் வச்சு காப்பாற்ற முடியல. அடுத்த தமிழ மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய குடும்பத்தை இவன் என்னத்தை மேன்மைப்படுத்த போறான், என்ன காப்பாற்ற போறான்? கேடுகட்ட மனுஷன் இவன். அதனால தமிழ் தேசியத்தை விமர்சிப்பவரும் மாமா பையனா இருப்பான், எட்டப்பா இருப்பான், கருங்காலியா இருப்பான், காட்டி கொடுக்குறவன் இருப்பான், கூட்டி கொடுக்குற இருப்பான். இந்த நாய் அப்படி விமர்சிக்கிறான். அதனாலதான் இந்த காணொலி போடுவேன்னு தான் இந்த நாய்க்காக போட்டது. இந்த நாய்க்காக எங்கள் நிலத்திலே வாழ்வீர்கள், எங்கள் நிலத்தில் சாப்பிடுவீங்கடா, எங்கள் நிலத்தில் இருப்பீங்க, எங்களை குறை சொல்வீங்கடா நாய். லே நாய், டாபர் நாய். தமிழ் தேசியத்தை விமர்சிப்பவன் எட்டப்பனாக இருப்பான், கருங்காலியாக இருப்பான், காட்டி கொடுக்கிறவனாக இருப்பான், கூட்டி கொடுக்கிறவனாக இருப்பான். அவன்தான் தமிழ் தேசியத்தை விமர்சிப்பான். உண்மையான தமிழன் தமிழ் தேசியத்தை விமர்சிக்க மாட்டான். நன்றி தமிழ் தேசியம்.